ஹலோ பார்ட்னர்ஸ், இன்றைக்கி Sensex பார்த்தீங்கன்னா 80,000 பாயிண்ட்ஸ் வந்து டச் பண்ணியிருந்துச்சு. டிசம்பர் 11, 2023 தான் 70,000 கிராஸ் பண்ணுச்சு ஃபஸ்ட் டைமாக. அதுலேருந்து 138 டேஸில் வந்து 80,000 பாயிண்ட்ஸை டச் பண்ணியிருக்கு. ஹையஸ்ட்டாக இன்றைக்கி எவ்வளோ போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,074 பாயிண்ட் போச்சு. அதுக்கப்புறம் 80,000க்கு உள்ளாரே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்கில் 10,000 பாயிண்ட்ஸ்லேருந்து 40,000 பாயிண்ட்ஸ் மார்க் கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 14 வருஷம் எடுத்துக்கிட்ட Sensex 40,000லேருந்து 80,000 பாயிண்ட்ஸ் வர்றதுக்கு ஜஸ்ட்டு 5 இயர்ஸ்லேயே வந்து அதை டச் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட ஹையஸ்ட்டாக வந்து 5 இயர்ஸில் வந்தது வந்து 40,000லேருந்து 80,000 பாயிண்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு 10,000 பாயிண்ட்ஸ் எப்போ டச் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா February 6, 2006 தான் இது டச் பண்ணுச்சு. அதுவே அந்த 10,000லேருந்து நெக்ஸ்ட்டு 20,000 மார்க் வந்து 432 டேஸில் வந்து டச் பண்ணுச்சு. நெக்ஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட் வருது. 18 ஜூலை வந்து இன்ஃபோசிஸ் வருது. ஸோ நாட்கோ ஃபார்மா வந்து இன்றைக்கி எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு, எந்த ரேஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1217ல் க்ளோஸ் ஆகிருக்கு. 2.11% அப்பில் இருக்குது. ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக இதை இன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணது. நெக்ஸ்ட்டு நாளைக்கு எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுது, என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.